அம்பேத்கரை பற்றி அமித்ஷா அவர்கள் தரக்குறைவாக பேசியிருக்காங்க. ஸோ அம்பேத்கர் தலைவரை பற்றி அவரோட சாதனைகளை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியோட சாதனைகளை பற்றி இருக்கட்டும், இதை பற்றி இளைஞர்கள் பேசலாம். பேசி இந்தியன் யூத் காங்கிரஸ் சார்பாக யங் இந்தியா கி போல் சீசன் 5 இது வந்து என்னென்னா இந்தியா ஃபுல்லாக பேச்சாளர்களை நாங்கள் தேர்வு செய்கிறோம். ஸோ இது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், குஜராத்லேருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் நிறையா இளைஞர்கள் யாரெல்லாம் வந்து கட்சியில் வந்து இணையணும், கட்சி சார்பாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்கான ஒரு மேடை இது. யாரெல்லாம் பேச்சாளர் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இது ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நாங்கள் அதுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே போனால் அவங்க அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க 1 மினிட்டுக்கு அவங்க பேசலாம். அவங்க ஸோ அவங்க வந்து இப்போ அம்பேத்கரை பற்றி அமித்ஷா அவர்கள் தரக்குறைவாக பேசியிருக்காங்க. ஸோ அம்பேத்கர் தலைவரை பற்றி அவரோட சாதனைகளை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியோட சாதனைகளை பற்றி இருக்கட்டும், இதை பற்றி இளைஞர்கள் பேசலாம். பேசி ரெக்கார்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ இதை அப்லோட் பண்ணதுக்கப்புறமா ஸ்க்ரூட்டனி பண்ணுவோம். யாரெல்லாம் நல்லா பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனி பண்ணுவோம். ஸ்க்ரூட்டனி பண்ணி மாநில அளவில் ஒரு தேர்வு நடக்கும். அதுக்கு வந்து ப்ரைஸ் மணி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவுலையும் ஒரு போட்டி நடக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் ஜெயிக்கிறவங்க, நல்ல பேச்சாளருக்கு முதல் ப்ரைஸ் ஜெயிக்கிறவங்களுக்கு 50,000 ரூபாய், ரெண்டாவது ப்ரைஸ் ஜெயிக்கிறவங்களுக்கு 25,000 ரூபாய், மூணாவது ப்ரைஸுக்கு 15,000 ரூபாய் ப்ரைஸ் தொகையும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ இதுக்காக வந்து நாங்கள் பயிற்சியும் கொடுக்குறோம். எப்படி வந்து ஒரு செய்தி தொடர்பாளராக ஆகிறது, ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக எப்படி ஆகிறதுன்றதுக்காக நம்ம பயிற்சியும் கொடுக்குறோம். இதை வந்து நம்ம இன்றைக்கி தொடங்கி வைக்கிறோம் புதுச்சேரியில்.
இந்த சீசன் 5 இது கடந்த 4 வருடங்களாக வந்து இளைஞர் காங்கிரஸ், இந்திய இளைஞர் காங்கிரஸ் தொடர்ந்து நடத்திட்டு வருது. ஸோ இதுலேருந்து அதாவது நல்லா பண்ண ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கு வந்து ஆஃபீஸ் பேரர் ஆர் யாராவது விருப்பப்பட்டு பேச்சாளராக பேசுகிறவங்களுக்கு செய்தி தொடர்பாளர், இளைஞர் காங்கிரஸோட தேசிய மற்றும் மாநில மாவட்ட செய்தி தொடர்பாளராக பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கு இதுக்கு முன்னாடியும். இது இந்த வாட்டியும் இதில் அடிப்படையில் வந்து மாநில தேசிய அளவிலான செய்தி தொடர்பாளரை இளைஞர் காங்கிரஸுக்கு ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கான தேடல் தான் இந்த நிகழ்ச்சி. இது என்னன்னா, இப்போ இந்தியா முழுக்க என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பின்மை. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் பற்றியும் பேசுறதுக்கான ஒரு நிகழ்ச்சியாக இது இந்த இது இருக்கும் பேச்சாளர்கள். ஏன்னா 2 கோடி வேலைவாய்ப்பை தருவேன்னு சொல்லி தான் மோடி அவர்கள் பதவிக்கு வந்தார். ஆனால் இப்போ வெறும் வாட்ஸ்அப்பில் மட்டும் 2 கோடி வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்க பார்த்து அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு தான் மேக் இன் இந்தியான்னு சொன்னார். இன்னைக்கு நிலைமை வந்து வெயிட் இன் இந்தியான்னு மாறிடுச்சு.